வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த புதன்கிழமையினுடைய இரவில் இந்த கந்தன் உன்னோடு பேச வேண்டும் என்ற ஆசையில் வந்திருக்கின்றேன். ஒரு 5 நிமிடம் எனக்காக நீ ஒதுக்கிவிட்டாயானால் நிச்சயமாக இந்த கந்தனின் வார்த்தைகள் உன் மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும். நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். அதன் பிறகு கேட்பதும் கேட்காமல் செல்வதும் உன்னுடைய இஷ்டம். யாரையும் வற்புறுத்தி இங்கு எதையும் செய்ய வைக்க முடியாது. அப்படி கட்டாயப்படுத்தி ஒரு விஷயத்தை செய்யச் சொல்லும் பொழுது அதிலிருந்து அவர்களுக்கு எந்த ஒரு திருப்தியும் கிடைக்கப் போவது கிடையாது. அதனால் இந்த கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னுடைய முயற்சி திருவினையாக்கும். உன்னுடைய முயற்சி அத்தனை விஷயங்களையும் உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை மறக்காதே. அப்படி ஒரு முயற்சியைத்தான் நீ நிச்சயமாக இப்பொழுது செய்ய வேண்டிய கால நேரம் வந்திருக்கின்றது. அப்பன் முருகன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ என்னவாக மாற்றப் போகிறாயோ அதுவாகவே உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மிளிரப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்று நீ ஏங்கி நின்றாலும், என்ன நடக்கும் என்று நீ விரும்பி நின்றாலும் அத்தனையும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எந்த பயமும் தேவையில்லை. அப்பன் முருகன் நான் இருந்து வழிநடத்தும் பொழுது என் பிள்ளை எதற்கும் நீ கலங்கிவிட வேண்டிய அவசியமில்லை. உன்னை சுற்றிலும் நான் எதையும் கொடுக்கும் பொழுது அதை நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. கந்தனின் அருளால் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா அற்புதங்களையும் நடத்தும் என்பது நீ அறிந்த உண்மை அல்லவா? என் பிள்ளையே, சில நேரங்களில் எல்லாம் உன்னை பார்க்கும் பொழுது அப்பனுக்கே கண்கள் கலங்கி விடுகின்றது. ஏன் தெரியுமா? எல்லாமும் நல்லபடியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றாய். எல்லா விஷயங்களும் சரியானபடிதான் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் என் குழந்தை தனக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது, தன் வாழ்க்கை தான் நினைத்தது போல சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது என்று தெரியாமல் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்பனுக்கு தெரிந்த விஷயம் அல்லவா உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பது இந்த கந்தனுக்கு தெரிந்த பிறகு கந்தன் அதை நிச்சயமாக தெரிந்தும் உன்னிடத்தில் சொல்ல முடியாத ஒரு நிலையில் இருப்பதைத்தான் நான் எண்ணி வருத்தப்படுகின்றேன். இந்த கந்தனுக்கு இதையெல்லாம் நினைக்கும் பொழுது நிச்சயமாக கண்கள் கலங்கத்தான் செய்கின்றது. நம் பிள்ளைக்கு இந்த விஷயம் தெரிந்திருந்தால் நம் பிள்ளை சந்தோஷமாக இருக்குமே என்றுதான் அப்பன் நினைக்கின்றேன். அதனால்தான் இது போன்ற பல முயற்சிகளில் உனக்கு நான் தெரியப்படுத்த நினைக்கின்றேன். இது போன்ற பல முயற்சிகளை செய்து உன்னோடு உன் முன்னிலையில் நான் வந்துவிட நினைக்கின்றேன். எல்லாவற்றையும் உனக்கு சரியாக என்னவென்று சொல்லிக் கொடுக்க இந்த கந்தன் முன் நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை சரியாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
முருகா முருகா என்று நீ என்னை அழைக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் நான் நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கின்ற இந்த காலகட்டம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள். என் பிள்ளையே, நான் சொல்ல நினைப்பது ஒவ்வொன்றுமே முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அப்பன் முருகன் என்னை நீ காண்கிறாய் என்பதும் கந்தனை கண்டு என் வார்த்தைகளை நீ கேட்கிறாய் என்பதுமே உனக்கு கிடைத்த மிக பெரிய வெற்றி அல்லவா? என்னை சந்திக்கின்ற வாய்ப்புகளை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன் என்றால் இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்லது உனக்கு நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த சந்தோஷமும் உனக்கு உறுதியாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தேடத் தொடங்கு. என் பிள்ளையின் வாழ்க்கை பேரதிசயத்தை காண வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எந்த இடத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நம்பிக்கையை தொலைத்தாயோ அந்த இடத்திலேயே நீ மீண்டும் உன்னுடைய நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். அந்த தருணத்திலேயே உனக்கான வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை காயப்படுத்திய உறவுகளும் உன்னை வேதனைப்படுத்திய உறவுகளும் எவ்வளவுதான் யோசித்தாலும் அதையெல்லாம் கடந்து உனக்கான பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள். உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களை இனி உனக்கு நடத்தும் காலம் வந்து விட்டது என்பதனை நீ தெரிந்து கொள். யாரும் எதையும் நினைத்து இனி கலங்க வேண்டாம். இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன தர நினைக்கிறதோ அதை சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நிலை கடந்து உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. யாரும் உன்னை அவ்வளவு எளிதாக இந்த வாழ்க்கையிலிருந்து விலக்கிவிட முடியாது. யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்த முடியாது. நீயாக நினைத்தால் மட்டும்தான் இங்கு எதுவும் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியும். இந்த கந்தனும் அதைத்தானே சொல்கின்றேன். அவன் அதை சொன்னான், இவன் இதை சொன்னான் என்று சொல்லி வருந்துவதை விட எவன் என்ன சொன்னால் எனக்கென்ன என்று சொல்லி உன்னுடைய வெற்றியை நீ பெறுவதற்கு முனைப்போடு இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவர் உன்னை பார்த்து ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணமே அந்த விஷயம் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்திவிடும், அந்த விஷயம் உன்னை முடக்கிவிடும் என்பதனால் தானே. இந்த முடக்கத்தை ஒருபொழுதும் நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த சூழ்நிலைக்குள் ஒருபொழுதும் இந்த வாழ்க்கை உன்னை தள்ளிவிட்டு விட கூடாது என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்னவாக மாறுகிறது என்பதில் நீ மிகுந்த தெளிவோடு இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்குள் மிகப்பெரிய புரிதலை கொடுக்கும் பொழுது, நான் இருந்து உனக்குள் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் பொழுது, என் பிள்ளை இதையெல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மனம் தடுமாறி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி நிற்கும்படி நின்று விடாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கந்தனின் நாமத்தை உச்சரிக்கின்ற ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். அப்பன் முருகன் என்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னாலும் என்னாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் மாற்றிவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனியும் எதற்கும் கலங்காமல் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் மனமுடையாமல் நீ நிம்மதியோடு இரு. உனக்கு நல்லது நடக்கும். உனக்கு விரும்பியபடி இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்கும். கந்தனினுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி தரும் என்பதனையும் நீ புரிந்து கொள். என் பிள்ளை, நீ நினைக்கலாம், அப்பா அப்படி என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று. ஆனால் உன் கந்தன் சொல்வது என்ன தெரியுமா? என் குழந்தையே, மனது அங்குமிங்குமாக அலைபாய்ந்து நிற்கும் பொழுது ஒரு தெய்வத்தின் வார்த்தைகள் உன் செவிகளுக்குள் வந்து ஒரு மாறுதலை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்வது உனக்கு நல்லதல்லவா? அதனை நீ புரிந்து கொள்வது உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதல்லவா? அதனால்தான் இந்த கந்தன் உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றிகளை நீ உறுதியோடு பெற்றுக்கொள். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அதிசயங்களை மனநிறைவோடு பெற்றுக்கொள். எல்லாமுமாக நீ இந்த வாழ்க்கையை கடந்து நல்லபடியான ஒரு வெற்றியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி எதற்கும் உனக்கான துன்பத்திற்குரிய கால நேரம் கைகூடவில்லை. நீ ஆசைப்பட்டது அத்தனையிலும் உனக்கு வெற்றி உறுதி. என் பிள்ளையே, முதலாவது நாம் எதை பற்றி நினைக்கிறோம், எதை பற்றி யோசிக்கிறோம் என்பதில் நாம் தெளிவோடு இருக்க வேண்டும். நேரத்திற்கு தகுந்தாற் போலவும் இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களுக்கு தகுந்தாற் போலவும் நீ மாறிக்கொண்டே இருக்கக்கூடாது. உன்னுடைய முடிவுகள் மாறினால் இந்த வாழ்க்கையில் உன் எதிர்காலமுமே கேள்வியாக மாறிவிடும் என்பதனை மறக்காதே.
இனியாவது இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நீ அடுத்த அடியை எடுத்து வை. கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு கவலைகள் வேண்டாம். அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது உனக்கு சோதனைகள் இல்லை. வருகின்ற சோதனைகளும் உன்னை வழிநடத்தத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நீ எதையுமே எதிர்பார்க்காத ஒரு குழந்தை, பெரிதாக எதற்கும் ஆசைப்படாத ஒரு குழந்தை. அதனால்தான் உனக்கு எல்லாமும் நடக்கப் போகிறது என்பதனை உன் அப்பன் மீண்டும் மீண்டும் உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.